இது மகமாயி எல்லையம்மன் இந்த கோயிலோட பேர். கோவிலில் உள்ள சின்னதாக ஒரு கல் மாதிரி இருக்காங்கல்ல, அதில் மாங்காட்டு எல்லைன்னு கிரந்தத்தில் எழுதியிருக்கு. கோவில் கட்டாமலே ரொம்ப காலம் இருந்தது. சில பேர் ரொம்ப எதிர்ப்பு, கோயில் கட்டக்கூடாது. அதையும் மீறி சாமி கட்டி தான் தீருவோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல எங்களுக்குன்னு இந்த கோவிலை ஏழுமலை மேஸ்திரின்னு ஒருத்தவர் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தார். கோவில் மட்டும் இருக்கக்கூடாது, தினப்படி பூஜைகள்லாம் சிறப்பாக நடக்கணும்னு நாங்கள் மகளிர் குழு, துர்கா மகளிர் குழுன்னா நாங்கள் ஒரு பேர் சேர்ந்து ஒவ்வொரு பூஜைகளும் இங்கே துர்கா பூஜை, சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், விளக்கு பூஜை, நவராத்திரி, இது மாதிரி சில நல்ல விஷயங்கள் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து அக்னி நட்சத்திரத்தில் வந்து நிறைய அனலாக இருக்கும். அந்த அனல் வந்து குறையணுன்றதுக்காக மழை வேண்டி அம்பாளுக்காக வாசனை திரவியங்கள், வெட்டி வேறு, பன்னீர், மல்லிகைப்பூ, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இப்படி வாசனை திரவியங்களில் முதல் நாள் ராத்திரியே நாங்கள் எல்லாம் அந்த ட்ரம்மில் போட்டு ரெடி பண்ணிவிடுவோம். காலையில் வந்து எப்பயும் செய்யக்கூடிய அபிஷேகங்கள்லாம் முடித்து இந்த வாசனை திரவிய அபிஷேகம் முடியும். அது முடிஞ்ச உடனே அலங்காரம் ஆரத்தி ஆகும். ஆரத்தி முடிஞ்ச உடனே சாயங்காலம் சாமிக்கு மலரால பாவாடை, துர்கைக்கு மலரால பாவாடை, கொட்டாசரம்னு சொல்லுவாங்க பூக்காரவங்க, அது மாதிரி இது ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக பூவில் சிங்காரிச்சு ராத்திரிக்கு ஒரு தீபாரதனை நடந்து பிரசாதம்லாம் கொடுத்து சிறப்பாக இந்த நாளை கொண்டாடுவோம்.
செந்தமிழே கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருள் ஞான கரமொன்றில் ஜபமாலை விளங்கும், அருள் ஞான கரமொன்றில் ஜபமாலை விளங்கும், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரஞான தாளம், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரஞான தாளம், சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் நாதம், சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் நாதம், கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.
வீணையில் எழும் நாதம் வாணி உன் சுப்பிரபாதம். வீணையில் எழும் நாதம் வாணி உன் சுப்பிரபாதம். வேணுவில் எழும் கானம் வாணி உன் சக்கரவாதம். வேணுவில் எழும் கானம் வாணி உன் சக்கரவாதம். வானமும் வையமும் உன் புகழ் பாடும். வானமும் வையமும் உன் புகழ் பாடும். வேண்டினேன் உனை நாளும் தருவாய் சங்கீதம். வேண்டினேன் உனை நாளும் தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.